கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, கணவன் மனைவிக்குள்ள கோளாறு கேட்டு வந்திருக்கேன், பார்க்க வந்திருக்கேன், தெரிஞ்சுக்க வந்திருக்கேன். என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து ஐயா வந்திருக்கிற?
குப்பம் ஆந்திரா.
குறி பார்த்தவங்க தயவு செய்து யாரும் இதில் உட்காராதீங்க, எந்திரிங்க. குறி பார்த்தவங்க யாருமே இங்கே இருக்கக்கூடாது, தூரம் போயிருங்க, எட்ட போயிருங்க. மீண்டும் உங்கள் தெய்வம் தான் வரும். தூரம் எட்ட தூரம் போயிருங்க. பொண்டாட்டி பேர் என்னடாப்பா?
காமாட்சி.
உன்னை பார்த்தாவே பிடிக்கல.
ஆமாம்மா.
உங்கள்கிட்ட நான் பேசல.
ஆமாம்மா.
உங்கள்கிட்ட நான் இருக்கல.
ஆமாம்மா.
நீ எனக்கு வேண்டாம்.
ஆமாம்மா.
நீ ஆம்பளையே கிடையாது.
ஆமாம்மா.
உங்கள்கிட்ட நான் படுக்கல.
ஆமாம்மா.
நான் வேற ஒருத்தனை தேடி போறேன்.
ஆமாம்மா.
நான் அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் போய் இருப்பேன், அப்படிதான் போய் பழகுவேன்.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா.
உன்னால முடிஞ்சதை நீ பாரு, என்னால முடிஞ்சதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம்மா. ஆமாம்மா.
ஆட்டம் கட்டுறா, அலங்கோலம் படுத்துறா, என்ன பண்ணாலும் நிம்மதி இல்லை, ஏது பண்ணாலும் நிம்மதி இல்லை.
ஆமாம்மா. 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 ஆமாம்மா.
என் பொண்டாட்டி வேணும்னு நான் வந்திருக்கிறேன்.
ஆமாம்மா.
ஆனால் பொண்டாட்டி உன்ன வேணாங்கிறான்.
எத்தனை விடுமா, எனக்கு வேணும்.
ஆமாவா இல்லையா?
நான் அப்பா அம்மா இல்லாதவன்.
நல்லா கை நீட்டு. என்ன இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சியா?
காங்கிரீட் வேலைக்கு போகிறோம்மா.
ஆ, சரியா போச்சு. உன்னை பார்த்தாவே பிடிக்கல, நீ எட்ட தூரம் நவுத்துறாடா, உன்னை வேணவே வேணாங்கிறாடா.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஒரு வச்சுக்கு நாலு வச்சு போனால் வாண்ணா நீ போயிடுன்றா.
அவளை சேர்த்துணுன்னு வந்திருக்கிற,
ஆமாம்மா.
நல்ல முறையா வாழணும்னு வந்திருக்கிற.
ஆமாம்மா.
ஒரு தேங்காய் வாங்கிக்கோ, ஒரு முட்டை வாங்கிட்டு என்னை வந்து பார்ப்போம்.
ஆ.
உடனே இப்போ வாங்கி சரி பண்ணி தரேன். பொண்டாட்டி பேரு
காமாட்சி.
என்ன, ஊர்ல இருக்கிறா?
அவங்க சிங்கசமுத்திரம்.
வாக்கு இப்போ அவங்களால தான் நிற்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
நான் கூட கம்முன்னு இருக்கிறீங்களா? உங்களால எந்திரிச்சிட போறாங்க அவங்க. யார் பேசிக்கிறது?
அந்த பொண்டாட்டி பார்க்க போகும்போது தலையை சுற்றி உடச்சிட்டு போ.
ஆ.
இந்த முட்டையை எடுத்துகிட்டு போ, அவள் வீட்டிலேயே உடச்சிட்டு வீட்டுக்குள்ள போ. அவள் எப்படி உங்கள்கிட்ட அடங்கி வரான்னு பார்த்துக்கலாம் போ.
ஒரு சின்ன இதுமா, எங்கள் அம்மா வாய் பேச முடியல.
முதல்ல இதை பாரு, அம்மாக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
சரியா?
ஆமாம்.
உத்தரவு.